பொதுவாக நம்ம வந்து ஒவ்வொருவரும் பொழுதுபோக்கிற்காக சினிமாவை தேர்ந்தெடுப்போம். அப்போ குடும்பத்தோடு போய் பார்க்கணும், குடும்பமாக பார்த்து ரசிக்கணும். அந்த படங்களை பார்த்து இது என்ன படம் அப்படின்னு ஏராளமான அனுபவம் இருக்கும். அந்த அளவுக்கு படம் சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற அனுபவம் ஏராளமாக இருக்கும். பொதுவான படம் ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற அனுபவமும் இருக்கும். இப்படி வரிசையில் தற்போது ஒரு புதிய படம் திரைக்கு வந்திருக்கு. இந்த திரைப்படத்தை போய் பார்த்துட்டு கண்களில் நீர் கசிந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் பார்க்கும்போது நம்ம கண்ணில் தண்ணி வர வைக்கிறாங்க. அப்போ அந்த கலைஞர்களை நிச்சயம் பாராட்டியே ஆகணும். அந்த வகையில் திரைக்கு வந்திருக்கிற கூடிய ஒரு படம் தான் மாயபிம்பம். இந்த மாயபிம்பம் அப்படிங்கிற பேரை பார்த்த உடனே நமக்குள்ள ஃபஸ்ட்டு எப்படி தோணுச்சுன்னா, இது ஒரு த்ரில்லான படமாக இருக்குமோ, பேய் படமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்குள்ள எண்ணங்கள் எழுந்தது. ஆனால் இந்த படத்தை போய் பார்க்கவும் தான் தெரிஞ்சுது, இது நம்ம வாழ்க்கையில் நம்ம சின்ன பையனாக இருக்கிறப்ப நடந்த கதை தான் இது. நாமளும் இந்த கட்டத்தை கடந்து தானே வந்திருக்கிறோம். அப்போ நம்ம செஞ்ச செயல் இவ்வளவு கீழ்த்தரமான செயலா அப்படின்னு படம் பார்க்குறவங்களை எல்லா விதத்துலையும் யோசிக்க வைக்குதுங்க. நான் இந்த தப்பை செஞ்சால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என் அண்ணனும் என் அண்ணியும் எங்கள் அண்ணன் குழந்தையும் இப்படி வேதனைப்படுவாங்களா? இந்த செயலை நான் செஞ்சோம்னா இது என் குடும்பத்தை எந்த அளவுக்கு வருத்துமா? அதே நேரத்தில் நம்ம நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு நம்ம களத்தில் இறங்கி அதை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையை இந்த மாதிரி திசை திருப்பி விட்டுருமோ அப்படின்னு இந்த படம் பார்க்கும்போது நினைக்க தோணுது. இந்த விஷயந்தான் எனக்கும் நடந்திருக்கே அப்படின்னு நமக்கு உணர வைக்குது. அந்த மாதிரி ஒரு கதை களத்தை கொடுத்துருக்கிறாரு திரு கே ஜே சுரேந்தர். அருமையான ஒரு இயக்கம், மாயபிம்பம் ஒரு கண்ணீர் கதைங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் பாட்டி தாத்தா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சிவாஜி கணேசன் செவ்வாலியே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட படத்துக்கு போனால் கண்ணீராக வடித்து தொடச்சிட்டு ஈரத்துணியோடு வருவாங்களாம். அந்த அளவுக்கு சிவ செவாலியே சிவாஜி வந்து கண்ணீர் வர வைப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த படம் பார்த்துட்டு நமக்கே கண்ணீர் வந்து கண் விழியில வந்து நின்னுச்சு. அப்ப ஒரு யோசனை நமக்கு வந்துச்சு, இந்த துளியை விட்டுருவோம் வெளியே, இந்த கண்ணீரை வெளியே விட்டுருவோம் அப்படின்னு அப்படின்னு மூச்சை இழுத்த உடனே கண்ணீர் பொது பொதுன்னு வெளியே விழுந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதை களத்தை அமைச்சிருக்கிறாரு திரு கே ஜே சுரேந்தர் அவர்கள். அதே நேரத்தில் இதை நடிச்சிருக்க நடிகர் எல்லாம் புது புது நடிகராக தான் இருக்கிறாங்க. ஆனா தங்களுக்கான கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதுல ஒரு நடிகர் அவர் பேர் வந்து ஆகாஷ் நட்ராஜ். இவர் வந்து நம்ம ஆர்யா, நடிகர் ஆர்யாவோட தம்பி மாதிரியே இருப்பாரு. ஏற்கனவே இவர் நடிச்ச ஒரு படமும் பெரிய அளவுல ஒரு பேசும் பொருளாச்சு. இவர் இன்னும் கொஞ்சம் சின்ன பையனா இருக்கையிலேயே. இப்ப இவர் தான் அந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. அதே நேரத்துல ஹரி அப்படின்னு ஒரு நண்பர், அப்புறம் ராஜேஷ், அருண்குமார், இந்த நாலு பேரும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்களா இருக்கிறாங்க. இந்த படத்துல ஹீரோயின் வந்து ஜானகி ரொம்ப அருமையா கொடுத்த கதாபாத்திரத்தை அருமையா நடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த ஹீரோவுக்கு அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, ஒரு குழந்தை, ரொம்ப அவங்கவுங்க கேரக்டரை அந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாங்க. படம் ஆரம்பிச்ச உடனே ஒரு சிறைச்சாலையை காட்டுறாங்க. அது வந்து கடலூர்ல இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில அந்த சிறை சாலையின் சிறை சிறைச்சாலையோட அதிகாரி அவர் தான் ஜெயிலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப மிடுக்கா வருவார். அவர் வரும்போதே ஒருத்தன் தூங்கிக்கிட்டு இருப்பான் கைதி, எந்திடா அப்படின்னு சொல்லி ஒரே அறை சத்துன்னு நம்ம நினைப்போம். அந்த நேரம் நம்ம என்ன நினைச்சோம்னா, ஏ அப்பா பயங்கரமான அதிகாரியா இருப்பார் போல, ரொம்ப நேர்மையானவர் போல அப்படின்னு நினைச்சோம். அப்ப வேகமா நடந்து போறவர் அவனுக்கு ஒரு அறை கொடுத்துட்டு போவார். போனா அங்க எல்லாம் கைதிகள் எல்லாம் வரிசையா உட்கார வச்சு ஒரு பக்கம் சவரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அந்த கைதிகளுக்கு. அப்போ ஒருத்தன் முடி நீளமா வச்சிருப்பான். டேய் இவனுக்கு சுத்தமா மொட்டையடிச்சு விட்டுரு, இவனுக்கெல்லாம் வெட்டக்கூடாது, மொட்டை தான் அடிக்கணும் அப்படின்னு அவனை சொல்லிட்டு வேகமா போய் டேபிள்ல உட்காருவாருங்க. உட்கார்ந்த உடனே பிரியாணி வரும். அப்பதான் புரிஞ்சுது, ஏத்தா இவர் இதுக்கு தான் இவ்வளவு வேகமா வந்தாரா அப்படின்னு. அப்ப அங்க போய் பிரியாணியை ஓப்பன் பண்ணி உட்காருவாரு. ஒரு கைதி தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாருங்க. தண்ணியை வாங்கி பார்த்துட்டு அவன் மூஞ்சிலே ஊத்திடுவாரு, ஏண்டா கிளாஸை கழுவ மாட்டையோ அப்படின்னு. அப்ப இவர் கொடூரமான அதிகாரி தான் அப்படின்னு நம்ம, அப்ப இவர் படம் ஃபுல்லா டிராவல் பண்ணுவார் போல, இவர் தான் வில்லனா இருக்கும் போல அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிறாரு அந்த இயக்குனர். அப்ப பிரியாணி எடுத்து ஒரு சிக்கன் எடுத்து கடிப்பாரு, தொண்டையில போய் சிக்கிக்கிடும். அந்த சிக்கனு உணவு குழாயில போறதுக்கு பதில் மூச்சு குழாயில, மனுஷன் மூச்சு விட முடியாம திணறி போவாரு. அப்ப தண்ணியை மூஞ்சில ஊத்துனார்ல, அவன் தண்ணி பிடிக்க போயிட்டான் அந்த கைதி. அவன் அங்க போய் தண்ணி பிடிச்சி திரும்பி பார்ப்பான், இவரு மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டு இருப்பாரு. அப்ப அவன் குடிச்ச தண்ணியை கீழே ஊத்திடுவாங்க. என் மூஞ்சில ஊத்துனையில நீ செத்து போடா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தண்ணி கொடுக்காம அவன் அங்கேயே நின்னுக்கிடுவான். அப்ப எதுக்கு உட்காந்துருந்தாங்களா கைதிகள், அதுல இருந்து ஒருத்தன் எந்திரிச்சு ஓடியா இருவாங்க. ஓடியே வந்து அந்த சவரம் பண்ணிக்கிட்டு இருப்பான் பாருங்க, அவன்கிட்ட இருக்கிற அந்த கத்தியை புடுங்கிட்டு வந்து அந்த தொண்டையில ஒரே ஒரு கிளி கிழிச்சு உள்ள இருக்க சிக்கன் எடுத்து வெளியே போட்டுருவான். அது நம்ம சொல்ற கதை. அந்த இடத்துல அது என்ன மாதிரி நம்ம திரைப்படம் பார்க்கும்போது எப்படி பார்க்குறோம், ஐயையோ கத்தியை பிடிங்கிட்டு போய் ஜெயிலரை கிழிச்சிட்டானே கழுத்தை அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். அப்போ என்ன ஆகுது, உடனடியாக அவரை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த கழுத்தை அறுத்து விட்டான் பாருங்க, அவனை அடி ரவ ரவையாக பிரிச்சிடுறாங்கங்க. அப்போ அங்கே மருத்துவமனையில் அவர் ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியே ரெண்டு அதிகாரிகள் பேசுகிறாங்க. என்ன மோட்டிவ்ல இந்த அதிகாரியை இவன் இப்படி கொலை ப முயற்சி பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத விசாரணை பண்ணி கண்டுபிடிக்காம விடக்கூடாது அப்படின்னு அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள மருத்துவர் ஆப்ரேஷனை முடிச்சுட்டு வெளியே வந்தவர், சார் என்ன சார் பேசுறீங்க, அவன் செஞ்சது கொலை முயற்சி இல்லை சார், ஃபர்ஸ்ட் எய்டு. அவன் வந்து இவருக்கு சிக்கனை வந்து ரொம்ப அவசரமாக தின்றுருக்காரு, தின்னது உணவு குழாயில போகாம மூச்சு குழாயில சிக்கி மூச்சு விட சிரமப்பட்டிருக்காரு சார், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேரு இதுதான் அப்படின்னு அந்த சயின்ஸ் அந்த பேரை சொல்றாங்க. சொல்லி அதை தான் அந்த கைதி பண்ணியிருக்கான் சார், தொண்டையில ஒரு சின்ன ஓட்டையை போட்டு உள்ள சிக்குனதை எடுத்து விட்டுட்டான் சார் அப்படின்னு சொல்லவும், ஆ அப்படியான்னு காவல்துறை வாயை பிளக்குது. அப்புறம் உடனடியாக அங்கே போன் போடுறாங்க ஜெயிலுக்கு. போட்டா அங்கே அவனை அடித்து ரவ ரவையாக பிரிச்சுட்டாங்க. உள்ளங்காலில் பார்த்தா பத்து ஓடு தெரியுது அந்த அடி, உடம்பு முழுக்க அடி. அடித்து அவன் நேரம் போனை வந்து எடுக்கிறவர் என்னையான்ன உடனே, ஏய் அவனை அடிக்காதையா, அவன் தான் ஐயாவை காப்பாற்றிருக்கான் அப்படின்னு சொன்ன விட்டு, ஏய் நிறுத்துப்பா அடிய அப்படின்னு, ஏண்டா இம்புட்டடி அடிக்கிறமே ஒரு வாயை திறந்து சொல்லக்கூடாதாடா, நான் வந்து கொலை முயற்சி பண்ணலைங்க, ஐயாவை காப்பாற்ற தான் இப்படி செஞ்சேன்னு, இப்படி அடிபடுவியான்னு ஆளுக்கு ஒரு பக்கம் தோள் கொடுத்து காவல்துறையினர் அவனை இழுத்துட்டு போவாங்க. நடக்கக்கூட முடியாது. அவன் தாங்க நம்ம ஹீரோ. கொண்டு போய் அவன் ரூமில் போட்டால் ரூமில் முழுக்க படங்களாக வரைஞ்சி வரைஞ்சி இருக்கும். பென்சில்ட்டு கரியை வச்சு படம் வரைஞ்சி வச்சுருப்பான். அங்கங்கே படம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா பாலடைஞ்ச கட்டடமாக இருக்குது அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். அங்கே போய் படுத்துக்கிட்டு தான் நம்ம ஹீரோ உச்ச உச்சத்தை பார்த்து யோசிக்கிறான். எடுத்துக்காட்டு அப்போ தான் படம் வருது. எடுத்துக்காட்டில் நான்கு நண்பர்கள் ஒரு ஊரில் இருக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ மருத்துவ படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. படம் முழுக்க கடலூர், சிதம்பரம் இந்த பகுதியில் தான் படமாக்கி இருக்கிறாங்க. அப்போ அவர் போய் மருத்துவம் படிக்கிறாரு. இட கேப்பில் அந்த நண்பர்களோட டைம் பாஸ் பண்ணுவார். அப்போ இந்த நண்பர்களில் ஒவ்வொருத்தனும் ஒரு கேரக்டராக இருக்காங்க. ஒருத்தன் ஏண்டா, அதாவது பெண்களை பற்றி பார்த்த உடனே இவங்க இப்படித்தான் கணிச்சிருவான். அப்படி ஒரு நண்பன் இந்த நடுவில் இருக்கான் பாருங்க, வந்தான் அவன். அப்போ இன்னொருத்தன் இந்த கீழே இருக்க நண்பன் வந்து நமக்கு ஒன்றுமே பெண்களே சிக்க மாட்டேக்கு, பார்க்கவே மாட்டேக்கே நம்மளை அப்படின்னு ஏங்கி இருப்பான். இன்னொரு நண்பன், இதெல்லாம் போங்கடா, வெட்டித்தனமாக பேசாதீங்கடா, ஏதாவது பொழப்பு இருந்தா பாருங்கடா, சும்மா வெட்டியா பேசி நீங்களும் கெட்டு எல்லாத்தையும் கெடுக்காதீங்கன்னு பேசக்கூடிய நண்பன். அவனை என்ன சொல்லுவாங்க, உனக்கு எதுலையுமே நம்பிக்கை இருக்காது, போ நீ உன் வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் நம்ம ஹீரோ, அவர் ஒரு ரெண்டும் கட்டான், நீங்கள் எங்கிட்டு கீ கொடுக்குறீங்களோ அந்த பக்கம் போகக்கூடிய ஒரு கேரக்டர். அப்போ நம்ம ஹீரோவுக்கு கீ கொடுக்குற வேலையை நண்பன் செய்கிறான். டே நீ ஒரு பெண்ணை நீ லவ் பண்ணணும்டா அப்படின்னு அவனுக்கு கொடுத்த உடனே, அப்போ ஒரு பொண்ணு பஸ்ஸில் போகிறப்ப ஒரு பொண்ணை பார்க்குறாரு ஹீரோ. பார்த்து அந்த பொண்ணு அவருக்கு பிடிச்சி போயிடுதுங்க. பிடிச்ச உடனே மீண்டும் அந்த பொண்ணை சந்திக்கிறாரு ஆட்டோவில். அப்போ ஆட்டோவை நிறுத்தி, சார் நான் அர்ஜென்ட்டு காலேஜுக்கு போகணும் அப்படின்ன உடனே ஆட்டோக்காரு, ஏம்மா ஏற்றிக்கலாமான்னு ஹீரோயின்கிட்ட கேட்குறாரு. ஆ ஏற்றிக்கோங்கன்ன உடனே முன்னாடி உட்கார போகிறாரு. அப்போ அந்த பொண்ணு, இங்கே வாங்குங்க என்கிட்ட உட்காருங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே நம்ம ஹீரோவுக்கு குழு குழுன்னு ஆயிடுது. உடனே அங்கே பக்கத்துலேயே உட்காந்துட்டு போய் காலேஜில் போய் இறங்கி ஓடி போயிடுறாரு. அப்போ இந்த விஷயத்தை தன்னோட நண்பன்கிட்ட பகிர்ந்துக்கிறாருங்க. அதை தான் நான் சொல்கிறேன், நம்மளோட ஒரு பதினெட்டு இருபது வயசுல நம்ம எப்படி ஒரு டீனேஜ் பருவம் இருந்திருப்போம். ஒரு விஷயத்த சொன்னால் அப்படியாடா மாப்பிள்ள, அப்போ நாளைக்கும் பாத்துறணும்டா, அவள் கண்டிப்பாக உனக்கு தான் உனக்காக தான்டா இடம் கொடுத்துருக்கா, பிடிச்சிருக்குன்னு இப்படி இவனை ஏற்றி விட்டு கடைசியில் விஷயத்த என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த பொண்ணை பார்க்கணும் மறுபடியும். அப்படி அந்த பொண்ணை பார்க்க நம்ம ஹீரோ இன்னும் ஒரு தடவை பார்க்குறாரு. பார்க்க போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுதுங்க. ஆக்சிடெண்ட் ஆகி மருத்துவமனையில் போய் சேர்த்துடுறாங்க. அந்த மருத்துவமனையில் நம்ம ஹீரோயின் நர்ஸாக இருக்கிறாங்க. அங்கேருந்து கதை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்ம ஹீரோ ஆஸ்பத்திரிக்கு வந்ததை பார்த்தோன்னே அந்த பொண்ணு துடிச்சு போயிடுது. துடிச்சு உடனே அவனுக்கு தேவையான எல்லாம், எங்க என்ன உதவினாலும் என்னை கூப்பிடுங்க, அப்பைக்கப்ப நான் வருவேன்னு சுற்றி சுற்றி வருது. உடனே நம்ம நண்பர்கள் கூடயே இருக்காங்க. ஏய் பார்த்தியா இப்போ வரும் பாரு அப்போ வரும் பாருன்னு அப்படியே சொல்லி சொல்லி காதலை வளர்த்து, காதலை காதலாக வளர்க்காம காமமாக வளர்க்குறாங்க. இந்த பொண்ணுக்கு உன் மேலே ரொம்ப பிரியம் இருக்குதுடா அப்படின்னு சொல்லியே அதை வளர்த்து அவன் ஹீரோவோட மனசில் ஒரு அதான் காதல் காமம், இதில் காமமாக அவன் மனசில் பதிவாகுது. அப்போ இந்த பொண்ணை நீ ஒரு நாளைக்கு தனியாக சந்திக்க கூப்பிடுறா அப்படின்ன உடனே அந்த பொண்ணை கூப்பிட்றான். அது சரின்னு சொல்லுது. போகிறாங்க, தனியாக உட்காந்து பேசுகிறாங்க, வந்துடுறாங்க. அடுத்து என்ன சொல்கிறான், டே ஒரு ரூமுக்கு கூப்பிட்றா அப்படிங்கிறான். ரூமுக்கு கூட்டு போய் அந்த இடத்துல இவன் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்கும் போது அந்த பொண்ணு கோபத்தில் அவனை தட்டி விட்டுட்டு வெளியே வந்துடுதுங்க. வந்துடுது. இப்போ இவனுக்கு இதில் ஒரு பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, இவன் அந்த பொண்ணை கூட்டுட்டு வெளியே போனதை இவங்க அப்பாவோட நண்பர் பார்த்துடுறாரு. அப்படி பார்த்தவர் போய் அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க அப்பா, டேய் என் மகனை பற்றி எனக்கு தெரியும்டா, என்கிட்ட பொய்யே சொல்ல மாட்டான் என் மகன், அவ்வளவு நல்ல பையன் என் பையன், சரி சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்றவாருங்க. ஆனால் தன் மகன் மேலே அந்த அளவுக்கு ரொம்ப பாசம் நம்பிக்கை வச்சிருக்குது அந்த அப்பா அம்மா அந்த குடும்பமே. அப்போ அவர் த அந்த அளவுக்கு மகனை வந்து நடக்க விட மாட்டார். வாடா நான் உன்னைய கூட்டு போய் பஸ் ஏற்றி விடுறேன்னு பைக்கில் கூட்டு போவார், பஸ் ஏற்றி விடுவார், சாயங்காலம் நேரத்துக்கு வந்துடணும்டா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் மாதிரி அவங்க அப்பா பா இருப்பாருங்க. ஆனால் வயதான தோற்றம்தான், ஒரு நண்பன் மாதிரியே அவங்க அப்பா பழகுவார். இருந்தாலும் இவர் சொன்ன விஷயத்த தன்னோட மனைவிட்ட சொல்லுவார். அவர் மனைவி சொல்ல தட்டாத அப்பா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அப்போ மனைவிட்ட, எடி இப்படி சொல்லிட்டு போயிட்டான், நம்ம இவனை கொஞ்சம் மிரட்டி பார்ப்போமா, விளையாட்டுக்கு தான் அப்படிங்கிறாரு. எங்க நம்ம பிள்ளை பயந்துருவாங்க, அப்படி பிள்ளை இல்லை நம்ம பிள்ளைன்னு அந்த அம்மா சொல்லணும். ஏ சும்மா விளையாட்டுக்கு தான், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போய் உட்காந்துருப்பாரு. பையன் வருவான், டேய் எங்கடா போன அப்படிம்பாரு. அப்பா காலேஜுக்கு தான்ப்பா. உண்மையை சொல்லு அப்பா கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு அப்படியே திரு திருன்னு பார்ப்பான் ஹீரோ. பார்த்துட்டு, ஏதோ ஒரு பொண்ணு கூட உன்னைய பார்த்ததா சொன்னாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்லவும் அவன் திரு திருன்னு தலை கீழே குனியும். ஐயோ அப்பா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரேன்னு. அப்போ அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட, அவங்க அம்மா எங்க விடுங்க பாவம் அப்படின்னு சொல்லும். இவர் சும்மா விளையாட்டுக்கு தாண்டி அப்படின்னு சொல்லவும் திடீர்னு பார்த்தா காலில் விழுந்து அழுக ஆரம்பிச்சிருவான். அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்சேன் தப்பு செஞ்சிட்டேன்ப்பா அப்படின்னு ம அழுது மன்னிப்பு கேட்பான். அப்போ அவங்க அப்பா ஐயோ அப்பா அவன் சொன்னது உண்மைதான் அப்படின்ன உடனே அவங்க அப்பாவோட மனசு உடஞ்சி போயிருங்க. நம்ம பிள்ளை மேலே நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், நம்ம நம்பிக்கையை அவன் கெடுத்துட்டானே, ஒரு பெண் பின்னாடி போய் இப்படி கெட்ட பேர் வாங்கிட்டானே, நம்மளோட நம்பிக்கையை குழி தோண்டி புதைச்சிட்டானேன்னு அவர் மனசு உடஞ்சிரும். அந்த அம்மா மனசும் உடஞ்சிரும், அண்ணி மனசும் உடஞ்சிரும். அப்போ அப்படியே பேச்சை நிறுத்திடுவாங்க, யாரும் பேச மாட்டாங்க. அந்த அண்ணன் குழந்தை, சின்ன பச்சை குழந்தை, அந்த குழந்தைய கூட பேச விடாமல் அடிப்பாங்க. இன்னமே நீ சித்தப்பா கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு அடித்து வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் இவன்கிட்ட யாருமே பேசாமல் இவனை ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு தடவை அந்த குழந்தைய இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவான். அப்போ அந்த குழந்தை சைகையிலேயே சொல்லும், அப்படின்னு சொல்லும்போது இவன் மனசு உடஞ்சி போயிருங்க. சே, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு இவன் மனசு உடஞ்சி எப்படியே சாப்பிடாம இருப்பான், யாருமே பேச மாட்டாங்க. அப்போ ஒரு க கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, நண்பன்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருதுங்க, டெலிஃபோனு. அந்த ஃபோனில் வந்த உடனே ஸ்பீக்கரில் போடுவான். போட்டு, டேய் மச்சான், உன் வீட்டில் பிரச்சனை தீர்ந்துருச்சாடா அப்படின்னு கேட்பான் நண்பன். எங்கே மச்சான், இன்னும் ஒன்றும் தீரலை, எங்கள் அப்பாவும் பேச மாட்டேக்காங்க, எங்கள் அம்மாவும் பேச மாட்டேக்காங்க மச்சான். நான் முந்தியெல்லாம் வெளியே போகிறேன்னா எங்கள் அம்மா சாப்பிட்டு போடாமாங்க, வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா சாப்பாடு சாப்பிட்டு படுறான்னு சொல்லுவாங்க. ஆனால் நைட்டு நான் வரும்போது எங்கள் அப்பா கதவை திறந்து விட்டார், என்னன்னே கேட்கல என்கிட்ட. உள்ளே வந்தேன், எங்கள் அம்மா திரும்பி பார்த்துட்டு அப்படியே திரும்பியே படுத்துக்கிட்டாங்க மாப்பிள்ள. நான் நைட்டு சாப்பிடவே இல்லை மாப்பிள்ள. எங்கள் அண்ணி என் அண்ணியும் என்னை எதுவுமே சா முந்திலாம் டீ கொடுப்பாங்க, இப்போ அதுவும் கொடுக்கறது இல்லை அப்படிம்பா. அண்ணின்னு இது வரைக்கும் நான் உங்களை சொன்னதே இல்லை மாப்பிள்ள, இப்போ தான் அண்ணின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அந்த குழந்தையும் என்கிட்ட பேச விடாமல் அடிக்கிறாங்க மாப்பிள்ள அப்படின்ன உடனே, நேற்று நான் சாப்பிடவே இல்லை மாப்பிள்ளன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா எல்லாரும் கண்ணீர் வடித்து, அவங்க அந்த பையனும் இதுக்கு இவங்க என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு என்னை அவங்க கொன்றலாண்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் அழுதுருவாங்கங்க. அந்த இடத்துல நம்ம கண்ணில் தண்ணீர் குளமா வருது. அப்போ இந்த படத்தை நீங்களும் போய் பார்க்கணும் தானே, போய் பார்க்கணுன்னு உங்களுக்கும் தோணும்ல, போய் பாருங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ப்ரெஷரு கவலை எல்லாம் அந்த நிச்சயம் அந்த சீனில் அதை நீங்களும் உணர்வீங்க, எல்லாம் வெளியேறிடும். அப்படி எல்லாரும் வந்து அவனை கட்டி அணைச்சி, டே என்னடா நீ இப்படி இருக்கலாமாடா, நைட்டு அப்பா உன்கிட்ட ஏன் பேசலை தெரியுமா, நீ சாக்லேட் எனக்கு வாங்கிட்டு வரல அதான்டா நான் உன்கிட்ட பேசலை அப்படின்னு அப்பா சொல்லுவார். அம்மா டே அம்மாவும் உன்னைய சும்மா விளையாட்டுக்கு தான்டா செஞ்சேன்னு ஒருத்தர் ஒருத்தர் அணைச்சி பேசி என்ன சொல்லிடுவாங்கன்னா, டே அந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரித்து சொல்லுடா, அந்த பொண்ணே உனக்கு முடிச்சிருவோம் அப்படின்னு வீட்டில் சம்மதம் தெரிவிச்சிருவாங்க. இந்த சம்மதத்தை கொண்டு போய் அவன் நண்பர்கள்ட்ட சொல்லுவான். சொல்லி கிட்டத்தட்ட அந்த பொண்ணை அவன் ஒரு கூட்டு போய் ஒரு ரூமில் வச்சு தவறான பார்வை பார்த்த உடனே அந்த பொண்ணு தள்ளி விட்டுட்டு போயிருச்சுல்ல. இந்த சம்பவம் இந்த கதை இதெல்லாம் நடந்து ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளி ஆயிடுதுங்க. அப்போ வீட்டில் சம்மதித்த உடனே அந்த பொண்ணை போய் மீண்டும் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறான் பார்க்குறதுக்கு. அங்கே அந்த ஆஸ்பத்திரிக்கு பொண்ணு வரல. என்னன்னு கேட்டால் தெரியலைங்க, பதினஞ்சு நாளாக வரலங்கிறாங்க. அப்போ இவனுக்கு ஒரு விஷயம் தெரியுது, நான் அவளை கூட்டு போயும் பதினஞ்சு வரு நாள் ஆகுது, அப்போ இந்த பதினஞ்சுனா அன்னைக்கு இருந்தே இவ வரல அப்படின்ன உடனே அவள் அட்ரஸை தேடுறாங்க, கிடைக்கல. ஒரு வழியாக ஒரு நண்பி மூலமாக அந்த வீட்டுக்கு போயிடுவாங்க ஹீரோ. போய் பார்த்தா அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு, அவளும் அந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்த பொண்ணு தான். அந்த பொண்ணு அழுதுகிட்டேவும் இவனை பார்த்த உடனே முறைச்சிட்டு போகும். ஏங்க என்னைய பார்த்து முறைக்கிறீங்க, சுமதிக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்பான். அதை அந்த பொண்ணு சொல்லாது. கடைசியில் அந்த சுமதியோட வீட்டுக்கு இவங்களை கூட்டு போகுங்க. கூட்டு போய் அங்கே போய் உட்கார வைக்கும் வீட்டுக்குள்ளே. என்னங்க சுமதி எங்கங்க, நான் அவளை தான் தேடி வந்திருக்கேன், எங்கள் வீட்டில் சம்மதிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு அதை கேட்டு அழுகும். ஐயோ சம்மதிச்சிட்டாங்களா அப்படின்னு. அப்போ நம்ம பார்வையில் என்ன அந்த இடத்துல மனசுக்குள்ளே உருவாகுதுன்னா, அந்த பொண்ணு உயிரோட இல்லை, இறந்துருச்சு போல அப்படின்னு தாங்க நமக்கு நினைக்க தோணுது. இன்னும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, அந்த பொண்ணோட அம்மா, அந்த ஹீரோயினோட அம்மா கொஞ்சம் அதாவது ஒரு மோசமான பெண்ணுன்னு அந்த ஊரே சொல்லும். அப்படித்தான் அந்த அம்மாவும் இருப்பாங்க. தன் மகள் வந்து ஒரு கண்ணகின்னு வச்சுக்கோங்களேன், உத்தமி பெண். அந்த பொண்ணு வந்து நம்ம நியாயமாக நேர்மையாக அந்த பூ பூமியில் வாழணும், மற்றவங்க ஆயிரம் குறை சொல்லட்டும், நம்ம நேர்மையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரிஜினலாக நேர்மையாக வாழக்கூடிய பொண்ணு. அப்போ நமக்கு என்ன தோணுது, அப்போ வேற எவனோ வந்து அந்த பொண்ணை எதுவும் பாலியல் பண்ணிட்டானோ கொன்னுட்டானோ அப்படின்னு தான் நம்மளை மனசில் கதை ஓடுது. ஆனால் உண்மைக்கே அங்கே இருக்கிற இது கிளைமேக்ஸே வேறங்க. என்ன கிளைமேக்ஸ்னா அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தேட்டருக்கு போய் பாருங்கள். அப்போ அந்த பொண்ணு ஒரு டைரியை எடுத்து கொடுக்குது. அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு, இந்த ஹீரோயினாக காணும், அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. அப்போ அது ஒரு டைரி எடுத்து கொடுத்தோடனே இவன் அந்த டைரி எடுத்து பெரட்டுறான் பாருங்க. அதில் சுமதின்னு போட்டிருக்கோம். அடுத்து பெரட்டும் போது பக்கம் வருது. அதாவது இவன் அந்த பொண்ணை பார்த்தது ஒரு தடவை பஸ்ஸில் வச்சு பார்த்தான்னு சொன்னேன்னா, ஆனால் இந்த பொண்ணு இவனுக்கு முன்னாடியே இவனை பார்த்துருக்குது. என்ன நடக்கும்னா, ஒரு தடவை இவன் பஸ் ஏற பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்பான். அப்போ அங்கே ஒரு சி ஒரு அஞ்சு பத்து வயசு பொண்ணு கையில் ஒரு ரெண்டு வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு, அண்ணே ஏதாவது காசு கொடுங்கண்ணே, அண்ணே ஏதாவது சாப்பிட கொடுங்கண்ணேன்னு பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு, நீ இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்தீங்கன்னா உனக்கு வேண்டியதை நான் கொடுப்பேம்மா. அப்போ இன்னொரு நண்பன் சொல்லுவான், டேய் அப்படிலாம் பேசாதடா, இல்லாத குழந்தைங்கிறதுக்காக எதுனாலும் பேசக்கூடாதும்மா. அப்போ நம்ம ஹீரோ இந்த விஷயத்தை பார்த்துட்டு ஓடியாந்து அந்த பொண்ணோட கையில் ப்ரெட்டு ஏதோ சாப்பாடெல்லாம் கொடுப்பான். கொடுத்து ரூபாயும் கொடுப்பான். இதை அந்த ஹீரோயின் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது இந்த பெண் சமுதாயத்தை எப்படி இந்த சமுதாயம் இழிவாக பார்க்குது அப்படிங்கிறத இந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு விஷயத்த. ஏன்னா அவ மனசுல ஆழமா குத்துது, தன்னோட அம்மா ஒரு சரியில்லாத பெண்ணு, அப்படியாப்பட்ட அந்த பெண்ணோட பிள்ளை எவ்வளவு இந்த சமுதாயத்துல ஒரு இழி சொற்களை சந்திச்சிருக்கும், மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்குங்கிறத அந்த படத்துல ரொம்ப அருமையா கதை களத்துல கொண்டு வந்திருக்கிறாரு. அப்ப அந்த இந்த ஹீரோ வந்து அந்த பொண்ணுக்கு வேண்டியதை கொடுத்துட்டு காசையும் கொடுத்துட்டு ஓடுறான். அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுது. ச்சே, இவ்வளோ நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்கன்னு அந்த பொண்ணு அப்பவுமே இவனை பார்த்துட்டு தன் மனசுக்குள்ளே இவனை பதிய வச்சுக்கிறது. அடுத்து இந்த பொண்ணு இவனை பஸ்ஸில் வச்சு பார்க்கு. அப்போ தான் நம்ம ஹீரோ அந்த பொண்ணை பார்க்குறான். அப்போ இந்த பொண்ணு அங்கே வச்சு பார்க்குது. அடுத்து இவனை ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துட்டு இவன் மேலே கேர் எடுக்கிறது காரணம் அதுதான். அந்த பொண்ணு மனசுக்குள்ளே இவன் மேலே ஒரு ஒரிஜினல் காதல் வந்துருச்சு. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு வந்த காதல் காதல் இல்லை, காமம். தன் நண்பன் வந்து அவளை இப்படி கணக்கு பண்ணு அப்படி கணக்கு பண்ணுன்னு சொன்னதில் இந்த பொண்ணை இவன் இந்த கோயிலுக்கு ஒருக்க கூட்டு போவான்ல, அப்போ அந்த பொண்ணு தன் மனசுல உள்ள விஷயத்தெல்லாம் சொல்லும். ஆனால் இவன் காதுல அந்த விஷயம் உள்ள நுழையாது. இவனுக்கு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இங்கே எங்கன வச்சு இந்த பொண்ணை நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படித்தான் இவனோட எண்ணங்கள் போகும். அப்போ என்ன இவன் இந்த பொண்ணு இவன்கிட்ட சொன்னாங்கிறதே இவனுக்கு தெரியாது. இந்த விஷயத்தெல்லாம் இந்த பொண்ணு டைரியில் எழுதி வச்சு படிக்கும்போது இந்த பய கண்ணுல கண்ணீர் குளமா வடியுங்க. ஆகா, அப்ப நம்மளுக்கு முன்னாடியே இவ நம்மளை காதலிச்சிருக்கிறா, இவ காதலை நம்ம பார்க்காம காமமா பார்த்துட்டோமேன்னு அழுவான். அப்ப அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும். ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோயில் அந்த கோயில் அப்படின்னு இந்த மர வேர்கள் அந்த கோயிலுக்கு பாறை கீழே நூறு அடி பள்ளம், மர வேர்கள் பாலம் மாதிரி இருக்குங்க. அந்த பாலத்துல இங்க இருந்து அங்க கண்ணை மூடிக்கிட்டு போனா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமா. சுத்தி பாதுகாப்பு இருக்காது, ஒண்ணும் இருக்காது, கால் தடுக்கி கீழே விழுந்தா ஆளை விட்டு. அப்ப அந்த பொண்ணுகிட்ட இவன் சொன்ன உடனே அந்த பொண்ணு தான் உசுறு குசுரா அவனை காதலிக்க, இவளை நல்லவன் சொல்லி. அப்ப இவன் சொன்ன உடனே அந்த பொண்ணு கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டு எட்டு வைக்குங்க. இவன் பக்கத்துல போய் நிற்பான். அது லைட்டா கால் தடுக்கின உடனே டக்குன்னு திரும்பி இவனை அப்படியே கட்டி அணைச்சிக்கிடும். அணைச்சி முத்தங்கள் எல்லாம் கொடுக்கவும் அன்பு அளவுக்கு அதிகமாகும். அப்போ இவன் அதை வந்து நண்பன்ட்ட சொல்லவும் அப்போ நாளைக்கு ரூமுக்கு கூப்பிட்றான்னு அங்கே கதை அப்படி வருது. அப்படித்தான் இவன் அங்கே கூப்பிட்டு வரான். இந்த பொண்ணு எல்லாம் டீட்டெயிலாக எழுதி வச்சிருக்கு இந்த இது நடந்த விஷயத்தெல்லாம். அப்போ அங்கே ரூமுக்கு போகும்போது இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக நம்ம உயிருக்கு உயிராக இவனை ப நினைச்சு அங்கே போகுது. ஆனால் அங்கே நடக்கிற சம்பவம் இந்த மாதிரி நடக்குது. அப்போ இந்த பொண்ணு ரொம்ப வேதனைப்பட்டு வெம்பி, இந்த ஆண்களே இப்படித்தான் அப்படின்னு வெம்பி வந்து வீட்டில் உட்காந்து அழுகுதுங்க வேலைக்கு போகாமல். அப்போ ஃப்ரெண்டு வந்து கேட்குறப்ப இந்த விஷயத்த சொல்லவும், ஏ விடுடி இதெல்லாம் சாதாரணம்தான், அவன் நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இந்த பொண்ணு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி வாடி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம்னு கோயிலுக்கு கூட்டு போகுதுங்க. கோயிலுக்கு கூட்டு போன இடத்துல அவன் செஞ்ச அந்த என்னென்னலாம் அவன் செஞ்சானோ அந்த நினைவுகள் அந்த பொண்ணை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த மர வேறு பாலம், அந்த பாலத்தில் அந்த பொண்ணு நடக்க முயற்சி பண்ணுது கண்ணை மூடிக்கிட்டு. அப்படி நடந்து போகும்போது கீழே விழுந்துடுதுங்க அந்த பொண்ணு. கீழே விழுந்து அந்த உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே செயல்படாது. இப்போ அவன் அந்த வீட்டில் வந்து உக்காந்துருக்கிறான். உள்ள அந்த பொண்ணு ஒரு பாயில சுருட்டி வச்சிருக்கிறாங்க. உசுரோட இருக்கு, ஆனால் எதுவும் செய்யாது. அப்படி நிலையில உள்ள இருக்கு. இவன் அந்த ரூமுக்குள்ளே போய் தான் ஒரு பொருளெல்லாம் எடுத்தான். அதை கூட இவன் அந்த பாயை ஒரு எத்து எத்திட்டு தான் போவான். அது வெறும் பாயின்னு நினச்சி. அப்போ அந்த அவளோட நண்பி இந்த விஸ் உள்ளே இந்த இருக்கான்னு காட்டின உடனே பார்த்துட்டு கண்ணீர் விடுவாங்க. கண்ணீர் விட்டு அழுவான். அப்போ கிளைமேக்ஸில் இவங்க ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா? ஏன்னா இவ்வளவு அன்பாக காதலிக்கிற பொண்ணை விட்டுருவானா? அதுவும் இவன் ஒரு மருத்துவமனைக்கு மருத்துவம் படிக்கிற பையன், அப்போ விட்டுருவானா அப்படிங்கிறத நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். அந்த பொண்ணை காப்பாற்றுறானா, திருமணம் பண்ணுறானா, தன் குடும்பத்தோடு போய் சேர்க்கிறானா, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறானா அப்படிங்கிறது கிளைமேக்ஸில் போய் பாருங்கள். அதே நேரத்தில் இவன் எதுக்காக சிறைக்கு போனான், ஜெயிலில் எதுக்காக போய் இருக்கிறான் கைதியா, அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் திரையரங்கத்துக்கு போய் பாருங்க. உண்மையில் நாம் பார்த்து கண்ணீர் சிந்தின ஒரு கதை கலங்க. அருமையாக எடுத்திருக்கிறார் இயக்குனர். இதில் ஒரு பாடல் வருது. அந்த பாடல் வரி மிக மிக ரசிக்கும் வகையில் இருக்குதுங்க. என்னன்னா, எனக்குள்ளே மாற்றமும் நடந்ததா உயிருக்குள் நீ வந்து நுழைந்ததால், எனக்குள்ளே மாற்றங்கள் நடந்ததால் உயிருக்குள்ளே நீ வந்து கலந்ததால். ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கு பாடல். இசை ரொம்ப அருமை, பின்னணி இசையெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த அடிதடி சண்டை எதுவுமே கிடையாதுங்க. நம்மளோட பதினெட்டு வயசுல நம்ம எப்படி இருந்தோம், பெண்களை நம்ம எப்படி பார்க்குறோம், அவங்களுக்குள்ள ஒரு உலகம் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்குது, அவங்களுக்குள்ள பல நல்ல கலர் கலராக மின்மினி பூச்சிகள் பறந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம மதிக்காமல், அதெல்லாம் யோசிக்காமல் நம்மளா ஒரு பாதையை போட்டு அந்த பாதையில் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்கிறத இந்த படத்தில் அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் நம்ம குடும்பத்தில் என்ன இழப்பை சந்திக்கிறோம், நம்மளை நம்புகிற பெண்களை இடத்துல நம்ம என்ன ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு இழக்க வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப அருமையாக படமாக்கியிருக்கிறாங்க. அதிக நடிகர்களே கிடையாது. ஹீரோவோட குடும்பத்தில் ஒரு நாலு பேர், நண்பர்கள் நாலு பேர், இவன் ஹீரோயின் ஒன்று, ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டு ஒன்று. அவங்க அம்மாவை கூட யாருன்னு காட்ட மாட்டாங்க. அது ஒரு சைடாக அவங்க ஒரு மோசமான பெண்ணுங்கிறத மட்டும் ஒரு ப பதிவு பண்ணுவாங்க, அதெல்லாம் நமக்கு காட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான படம். அப்படி அவங்க அம்மா ஒரு தடவை வெளியே ஒரு செருப்பு கிடக்கும், ஆம்பளை செருப்பு. இந்த புள்ள வந்து உட்காந்துக்கணும் ஓரமாக. அப்போ மே வீட்டுக்காரங்க, என்னடி உங்கள் வீட்டில் யாரோ வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு போகிற அந்த வார்த்தை ஊசியை வச்சு இதயத்தில் குத்துகிற ஒரு அழுத்தத்தை நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி இந்த குழந்தைகள் எல்லாம் பெற்றோர்களால் எப்படி வேதனைப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக அருமையாக இருக்கிறாரு. ஆகையால் திரையரங்கத்துக்கு போய் பாருங்க, ரசிக்கும் வகையில் இருக்குது படம். நல்ல கொடுக்குற பணத்துக்கு ஒருத்துங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு மேலும் ஒரு புதிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரம்மநாயகம்.
இந்த படத்தோட பேர் வந்து நல்ல ஒரு அருமையான பெயரை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இந்த பேரை கேட்டீங்க அப்படின்னா இதுதானா அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது மாயபிம்பம். திரையரங்கத்துக்கு வந்து படம் வந்து ரெண்டு நாள் தாங்க ஆகுது. திரையரங்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு, போய் பாருங்க. திரு சுரேந்தர் கேட்டிருக்கிறாரு ஃபில்ம் நேமுன்னு மாயபிம்பம். போய் பாருங்க, குடும்பத்தோட போய் பார்க்கலாம், தப்பு இல்லை. அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் டீனேஜ் பையங்க இருக்காங்கன்னா அவங்கள கூட்டு போங்க. ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இருபது வயசு இருபத்தி மூணு வயசுக்குள்ளே திருமணமாகாத பசங்க இருக்காங்கன்னா கூட்டு போய் பாருங்கள். நிச்சயம் அவங்க மனசில் ஆஹா குடும்பம்னா இதுதானா, பெற்றோர் நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களா, இவ்வளோ பாசத்தை கொட்டுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா நிச்சயம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம், அவங்களுக்கு ஒரு கல்வி கிடைக்கும். நன்றி, வணக்கம். பார்க்கலாம்.